மலையில் கண்ட மகிமை அன்று மோசே கண்ட மகிமை, மலையில் கண்ட மகிமை அன்று மோசே கண்ட மகிமை, மிகமாக இறங்கினீரே மோசேயோடு பேசினீரே, மிகமாக இறங்கினீரே மோசேயோடு பேசினீரே. பேசும் என்னோடும் பேசும், இன்றே என்னோடும் பேசும், பேசும் என்னோடும் பேசும், இன்றே என்னோடும் பேசும்.
இந்த பாபிலோன் என்கிறது ஒரு வேசி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவள் மோசமான அருவருப்புகளை நடப்பிக்கிறவள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கலப்படமான உபதேசம் கொண்டவள். இப்படிப்பட்ட பல குழப்பங்கள் நிறைந்த அந்த பாபிலோன் என்கிற ஒரு கூட்டம் அது பயங்கரமாய் எழும்பி பெரிய பேர்புகள் பெற்று அதிகாரம் பெற்று விளங்கிக் கொண்டே இருக்கிறது. ஆனால் அது தேவனுக்கு விரோதமாய் இருக்கின்ற காரணத்தினாலே அந்த நாளிலே தேவன் இந்த பாபிலோனை மகா சங்காரமாய் அழித்து விழ தள்ளுவார். அல்லேலூயா. அது திரளான தண்ணீர்கள் மேல் அமர்ந்திருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு திரளான ஜனங்கள், கூட்டங்கள், ஜாதிகள், பாஷைக்காரர் என்று அர்த்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே திரள் கூட்டம் ஜனங்களை இயேசுவுக்கு எதிராய் கிளப்புவதிலே சாத்தான் பெரிய வெற்றி காண்கிறான், பெரிய வெற்றி காண்கிறான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதே அந்தி கிறிஸ்துவின் ஆவி இந்த நாட்களிலும் பயங்கரமாய் கிரியை செய்து கொண்டிருக்கிறது. இந்த கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாய் கிரியை செய்கிறார்கள் என்றால் அவர்களை பின்னணியில் இருந்து இயக்குகிற சக்தி என்ன? இந்த அந்தி கிறிஸ்துவின் ஆவிதான். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இவர்கள் இந்த பாபிலோனிய அனுபவத்தில் தான் இருக்கிறார்கள். அதுதான் எழும்பி பயங்கரமாக தெய்வ மக்களுக்கு எதிராய் கிரியை செய்கிறது. அதே போல தெய்வ மக்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிறவர்களுக்குள்ளே கூட உண்மையான தெய்வ மக்களுக்கு எதிராக இந்த பாபிலோனிய சக்தியினால் ஆட்கொள்ளப்பட்ட மக்கள் கிரியை செய்வது உண்டு. அதுவும் எக்காலத்திலும் சபை சரித்திரத்திலே, உலக சரித்திரத்தில், வேதாகம சரித்திரத்தில் எங்கும் நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் அது நடந்து கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. உண்மை உத்தமமாக பரிசுத்தமாய் கர்த்தருக்காக வாழக்கூடிய பிள்ளைகளை எதிர்க்கிற ஒரு கூட்டம் இருக்கிறது. இந்த கூட்டத்தின் பின்னணியில இருக்கிறது வேற ஒன்றுமில்ல, இந்த அந்தி கிறிஸ்துவின் ஆவி. இவர்கள் இந்த பாபிலோனிய சக்தியினால் நிறைந்திருக்கிறார்கள். அல்லேலூயா. எனவே தெய்வ மக்கள் என்று அறியப்படுகிற நாமும், ஊழியர்களானாலும் விசுவாசிகள் ஆனாலும், நம்முடைய பெயர்கள் எப்படி இருந்தாலும் சரி, நாம் இந்த பாபிலோனிய கூட்டத்தில் ஒரு நாள் என்ன செய்திடக்கூடாது, ஆளாகி போகாமல் நம்மை காத்துக் கொள்ள வேண்டும். அல்லேலூயா.
எனவேதான் இந்த வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, அவளை விட்டு வெளியே வாருங்கள். அவள் ஒரு மகா வேசி. அவள் போகிறவர்கள் அத்தனை பேரையும் கவர்ந்து அவள் மோசம் பண்ணி போடுவாள். உடைய ஜீவன் தப்பாது. நீ மகா சங்காரத்தின் நாளிலே பறவைகளுக்கு விருந்தாகும்படி யாகமாய் தேவனால் கொடுக்கப்படத்தக்கதாய் உன்னை அந்த இழி நிலைமைக்கு கொண்டு சென்று விடுவாள். அதுதான் பாபிலோன் வேசியினுடைய மகா கொடியதான விஷம். அல்லேலூயா. மது என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. மது, அந்த மதுவை அவள் குடிக்க கொடுத்து தன் புத்தியை மக்கள் இழக்கிறார்கள். எல்லாம் இழந்து, தெளிவு இழந்து அவர்கள் அப்படியே தேவனுக்கு எதிராக எழும்புகிறார்கள். ஆண்டவர் இயேசு சொன்னார், உங்களை கொலை செய்கிறவன் தான் தேவனுக்கு தொண்டு செய்கிறவன் என்று நினைக்கும் காலம் வருகிறது. அல்லேலூயா. அது எத்தனை உண்மையான காரியம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்களை கொலை செய்கிறவன் என்ன நினைப்பான்? நான் தேவனுக்கு தொண்டு செய்கிறேன் என்று நினைப்பான். அப்படித்தான் பவுல் செய்து கொண்டிருந்தான். சவுல் அவன் நினைத்தான், நான் யெகோவா தேவனுக்கு தொண்டு செய்கிறேன், கிறிஸ்தவர்களை கொல்லுகிறதுனால் யெகோவா தேவனுக்கு தொண்டாற்றுகிறேன் என்று அவன் நினைத்துக் கொண்டு அவன் கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாய் செயல்பட்டுக் கொண்டே இருந்தான். பார்த்தீர்களா? உங்களை கொலை செய்கிறவன் தான் தேவனுக்கு தொண்டு செய்கிறேன் என்று நினைக்கும் காலம் வருகிறது. அப்படித்தான் இன்றைக்கு பலரும் நான் ஊழியர்களை காப்பாற்றுகிறேன், சபையை காப்பாற்றுகிறேன் என்று தவறாக நினைத்துக் கொண்டு உண்மையான தேவ ஊழியர்களுக்கு எதிராய், உண்மையான விசுவாசிகளுக்கு எதிராய் போர் செய்கிற பரிதாபமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். சிந்தியுங்கள், தெளியுங்கள், புத்தி தெளிந்து திருந்திக் கொள்ளுங்கள். அல்லேலூயா. காரணம், கடைசி காலமாய் இருக்கிறது. இப்படிப்பட்ட காற்றுகள் பலமாய் வீசுகிற பொல்லாத காலம். தெளிவடைய வேண்டும். தேவ மக்கள் இப்படிப்பட்ட காரியங்கள் நம்முடைய சபைகளுக்குள் கிரியை செய்யாதபடி, தேவ தேவனை உண்மையுத்தமாய் ஆராதிக்கின்ற தேவ பிள்ளைகள் நடுவிலே கிரியை செய்யாதபடி விழிப்புடன் ஜெபிக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. மிகவும் எச்சரிப்பு அடைய வேண்டும். இப்படிப்பட்ட ரொம்ப பயங்கரங்கள் நடக்கிறது. இனி இது போக போக அதிகமாயிருக்கும். கடைசியிலே அதனுடைய முடிவு அர்மகெதோன் யுத்தத்திலே கர்த்தர் இந்த பாபிலோனை முற்றிலுமாய் விழத்தள்ளுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. பதினெட்டாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். பதினெட்டாம் அதிகாரம் முழுவதும் அதை குறித்து தான் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆ இருபத்தி நாலாம் வசனம் பாருங்க. தீர்க்கதரிசிகளுடைய ரத்தமும் பரிசுத்தவான்களுடைய ரத்தமும் பூமியில் கொல்லப்பட்ட அனைவருடைய ரத்தமும் அவளிடத்தில் காணப்பட்டது. அல்லேலூயா. அப்ப இந்த ஆவிதான், இந்த பாபிலோன் தான் ஆரம்பம் முதலே தேவ பிள்ளைகளுக்கு எதிராய், தீர்க்க தரிசிகளுக்கு எதிராய், பரிசுத்தவான்களுக்கு எதிராய் பூமியில் கொல்ல அவர் அவர்கள் கொல்லப்பட காரணமாயிருந்தது. அந்த இரத்தத்தை குடித்து வெறிகொண்டு அது வளர்ந்து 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 கடைசியில் மகா சங்காரத்தின் நாளுக்காக அது தன்னை உயர்த்தி கொண்டே போகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கடைசியாக அதை குறித்து படிக்கிறோம். பத்தொன்பதாம் அதிகாரத்திலே இரண்டாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, தன் வேசித்தனத்தினால் பூமியை கெடுத்த மகா வேசிக்கு அவர் நியாய தீர்ப்பு கொடுத்து தம்முடைய ஊழியக்காரரின் இரத்தத்திற்காக அவளிடத்தில் பழி வாங்கினாரே. அல்லேலூயா. கடைசியாக அர்மகெதோன் யுத்தத்தின் நாளிலே இந்த பாபிலோன் ஸ்திரீக்கு முடிவு கட்டப்படும், இந்த பாபிலோன் கூட்டம் அழிக்கப்படும். அப்பொழுது சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவர் தன்னுடைய ஊழியக்காரன் இரத்தத்துக்காக இப்பொழுது அவளிடத்தில் பழி வாங்கினாரே. அல்லேலூயா. எனவே தேவன் இங்கொன்று அங்கொன்றாக தன்னுடைய கிரியைகளை செய்து காண்பித்து எச்சரிப்பாயிருங்கள் என்று சொல்லிக்கொண்டே வருகிறார். கடைசியிலே ஒட்டுமொத்தமா எல்லாவற்றையும் சேர்த்து அர்மகெதோனிலே அவைகளுக்கு ஒரு முடிவு கட்டுகிறார். அல்லேலூயா. எனவே இந்த காரியம் இந்த உலகத்திலே சீக்கிரமாய் நடக்க போகிறதாக இருக்கின்றது. நாம் மிக எச்சரிப்புள்ளவர்களாய் இருக்க வேண்டும். இந்த ஆவிகள் நம்மை தாக்காதபடி நாம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும், ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். குறிப்பாக தேவனுக்கு விரோதமான எண்ணங்கள் உள்ளத்துல எழும்ப இடம் கொடுக்க கூடாது. பிராக்டிக்கலா சொல்ல விரும்புகிறேன், நீங்கள் இதை கவனிக்க வேண்டும். இந்த ஆவியுடைய ஒரு அசைவாடுதல் இருக்கும்போது உள்ளே நடக்கிறது என்னன்னா, நம்முடைய வாழ்க்கையில ஒரு கஷ்டம் வரும் பொழுது, ஒரு வேதனை வரும் பொழுது, அது தேவனை முறுமுறுப்பதற்கு வைக்கும். தேவனுக்கு எதிரான எண்ணங்களை நமக்குள் கிளப்பிவிடும். தேவனை மதிக்காத நிலைமைக்கு கொண்டு போ. என்ன செய்தார் தேவன், என்ன செய்தார், நான் இவ்வளவு ஜெபம் பண்ணேன், தேவன் என்ன செய்தார், அப்படி இருந்தேன், ஆண்டவர் என்ன செய்தார், இவ்வளவு நாள் ஆண்டவருக்கா வாழ்ந்து எனக்கு என்ன கிடைத்தது. இப்படிப்பட்ட சிந்தை தேவனை கனம் பண்ணாமல், தேவனுக்கு பயப்படாமல், ஆஹ் இதுவரை நாம் தேவனிடத்தில் எவ்வளவு அன்பா இருந்தோமோ அந்த அன்பு இல்லாம ஒரு வித்தியாசமான சிந்தை அடிக்கடி உள்ளத்திலே வருகிறது என்றால் நீங்கள் ரொம்ப எச்சரிப்பா இருக்கணும். இந்த பாபிலோனின் ஆவி உங்களை அட்டாக் பண்ண ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இது வரப்போகிற அந்தி கிறிஸ்துவின் பொல்லாத ஆவி. நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அந்தி கிறிஸ்துன்னா தமிழ் பைபிள்ல அந்தின்னு சொல்லுது அந்த வார்த்தை அவ்வளவு சரியில்லை, எதிர் கிறிஸ்து. இங்கிலீஷ்ல தான் அது correct, anti Christ, anti Christ, எதிர் கிறிஸ்து. அப்ப இந்த எதிர் கிறிஸ்துவுக்கு வேலையே அவருடைய அந்த ஆவிக்கு வேலை, அவனுடைய மணவாட்டி தான் பாபிலோன். இந்த பாபிலோனுடைய ஆவியுடைய வேலை எல்லாம் இதுதான், தேவனுக்கும் கிறிஸ்துவுக்கு எதிரான எண்ணங்களை விதைப்பது. இதை விதைச்சு விதைச்சு வரும்போது அந்த உள்ளத்துக்குள் இருக்கிற தேவ பயம் போயிடும்.
தேவ பக்தி போயிடும். அப்ப தேவ பயம் இல்லை, தேவ பக்தி இல்லை. அப்ப இந்த உள்ளம் இனி எதையும் செய்ய ஆயத்தமாகும். இப்படித்தான் இந்த பாபிலோனிய ஆவி, அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவி அசைவாடி மக்களை அந்த நல்ல தேவ பயம் என்கிற நிலையிலே உணர்வாக இருந்து வசனத்தை வாசித்தால் இந்த வசனத்துக்கு குறித்து ஒரு பயம், அது ஒரு மதிப்பு, தேவன் சொன்ன வார்த்தை என்ற ஒரு மதிப்பு, தேவனுடைய ஆராதனை அல்லவா என்று சொல்லுகிற அந்த ஆராதனை குறித்த ஒரு மதிப்பு, எதுவும் தேவ தெய்வீக காரியம் என்று சொன்னால் அவ்வளவு மதிப்பு, தேவ ஊழியக்காரன் அல்லவா என்று ஊழியக்காரனை பற்றி ஒரு மதிப்பு, இது என்னை போல அபிஷேகம் பெற்ற ஒரு விசுவாசி அல்லவா என்று அவர்களை குறித்து ஒரு அன்பு, ஒரு மதிப்பு, இதெல்லாம் அப்படியே குறைஞ்சு போ, அப்படியே குறைஞ்சு போ. இதுதான் இதனுடைய ஆரம்ப ஸ்டேஜ். இது போய் போய் அடுத்த கட்டம் என்ன ஆகும்னு சொன்னா அது போராட தொடங்கும், எதிர் பேச தொடங்கும், எதிர்த்து கிரியை செய்ய தொடங்கும். அந்த பாபிலோனிய அந்த ஆவி, இந்த அந்தி கிறிஸ்துவின் ஆவி அடுத்த கட்டம் எதிர்க்கவும் எதிர்பேசவும் கிளர்ச்சிகள் உண்டாக்கவும் கலகம் உண்டாக்கவும் அவைகள் ஆயத்தமாறு. இது அதுதான் கிளர்ச்சியின் ஆவி, கலகத்தின் ஆவி, எதிர்பேசும் ஆவி, எதிர்கிரியை செய்கின்ற ஆவி. அப்ப இந்த ஆவி அடுத்தது அதை ஆட்கொள்ளுகிற வேளையிலே இப்படியாக துணிகரமாய் பேச தொடங்குவார்கள். ஊழியர்களுக்கு விரோதமாய் பேசணுமா, விசுவாசிகளுக்கு விரோதமா பேசணுமா, சபைக்கு விரோதமா பேசணுமா, எதுக்கு விரோதமா பேசணுமா, எல்லாத்துக்கும் இங்க ஒரு உணர்வும் இருக்காது. ஆனா அந்த ஆவிக்கு இடம் கொடுத்து விட்டதுனால அது உள்ள வந்துருச்சு. அது வந்த பிறகு ஒரு தைரியத்தை கொடுக்குது, ஒரு துணிகரத்தை அது கொடுக்கிறது. இப்படி கொடுத்து பலப்படுத்தி பலப்படுத்தி அப்படித்தான் மக்களை வஞ்சித்து தன்னுடைய வாயிலே அது போட்டுக் கொள்ளுகிறது. அல்லேலூயா. எனவே இந்த பகல் வேளையிலே வந்திருக்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, இது கர்த்தருடைய மந்தை. தேவன் உங்களை தெரிந்து கொண்டு ரட்சித்து அபிஷேகித்து இந்த சபையிலே சேர்த்திருக்கிறார். எதற்காக சேர்த்திருக்கிறார்? அவருடைய ராஜ்யத்துக்கு உங்களை கொண்டு செல்வதற்காக தேவன் உங்களை தெரிந்து கொண்டு இந்த சபையிலே சேர்த்திருக்கிறார். கைகளை வைத்து தேவனை மகிமைப்படுத்துங்கள். அல்லேலூயா. அப்படி தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம் இந்த வஞ்சக பிசாசனுடைய வாலினாலே இழுத்து தள்ளப்படுகின்ற பரிதாப நிலைமைக்கு ஒருபோதும் ஆளாக கூடாது. அல்லேலூயா. மிகுந்த அன்போடும் எச்சரிப்போடும் நான் இந்த வார்த்தையை சபை நடுவே உங்கள் அனைவருக்கும் சொல்லுகிறேன். ஒருவர் ஆகிலும் இந்த வஞ்சிக்கிற ஆவியினுடைய தந்திரமான வாலினாலே இழுப்புண்டு நீங்கள் நட்சத்திரங்களைப் போல பிரகாசித்தவர்கள் பூமியிலே விழத்தள்ளப்படக்கூடாது. அல்லேலூயா. நடந்தது நடந்ததாக இருக்கட்டும், பேசினது பேசினதாக இருக்கட்டும், செயல்பட்டது செயல்பட்டதாக இருக்கட்டும், இன்றைக்கு இந்த வார்த்தையிலே உணர்வடையுங்கள். கர்த்தருடைய சமூகத்திலே உங்களை தாழ்த்தி உங்கள் தவறை ஒத்துக்கொண்டு திருந்தி தேவ சமூகத்தில் அவருடைய இரக்கத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். அல்லேலூயா. இப்படி பேசுகிறவர்களோடும் இப்படி கிரியை செய்கிறவர்களோடும் ஒருவரும் போய் கம்பெனி கொடுத்து கொண்டிருக்க கூடாது.
அவர்களோடு கூட சேர்ந்து நீங்களும் அதற்கு இதமாக நீங்கள் இடத்தை கொடுத்தீர்கள் என்றால் அந்த பங்கு உங்களுக்கும் உண்டு என்று நான் அல்ல, வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. யார் ஒருவர் கெட்டு போகிறார்களோ அவர்களுக்கு வருகிற அந்த தண்டனை அவர்களை கெடுக்க காரணமாயிருந்த கூட நின்றவர்களுக்கும் சம பங்காக வருகிறது. அது நிச்சயமான விஷயம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்கள், அந்தி கிறிஸ்துவை எல்லாரும் சேர்ந்து தூக்கி நிறுத்தினார்கள். அந்தி கிறிஸ்துவுக்கு பயங்கரமான அடி விழுந்தது. அவனோடு கூட வந்த மற்றவர்களையும் சும்மா விடவில்லை. இவர்கள் அந்தி கிறிஸ்துவினால வஞ்சிக்கப்பட்டவர்கள் அல்லவா? வலுசர்ப்பத்தால வஞ்சிக்கப்பட்டவர்கள் அல்லவா? என்னுடைய ஆயிரம் வருஷ அரசாட்சியில இவர்கள் இருக்கட்டும், இவர்களை திருத்துவோம் என்று இயேசு வைக்கவில்லை. அந்த மற்றவர்கள் என்று சொல்லுகிற கூட்டத்தையும் அன்றே முடிவு கட்டினார். அல்லேலூயா. இதுதான் ஆண்டவருடைய திட்டவட்டமான நியாய தீர்ப்புகள். ஆகவே அன்பானவர்களே, இந்த நியாய தீர்ப்பும் பயங்கரமும் நம்மில் ஒருவருக்கும் ஒரு பொழுதும் வரக்கூடாது. அல்லேலூயா. நாம் வேதத்தை அறிந்தவர்கள், சத்தியத்தை அறிந்தவர்கள், நாம் செய்வது சரியா தவறா என்று நாம் அறிந்தவர்கள், தெரிந்தவர்கள், துணிகரமாக தவறுகளில் தொடரக்கூடாது. ஆமென். Praise the Lord. ஆகவே தேவ பிள்ளைகள் யாருடைய வாழ்க்கையிலும் உங்க வீட்டுக்குள்ள இருந்தோ வெளியே தெரியாமலோ யாரோ போன்ல யார்கிட்டயோவோ ஏதாவது தேவனை தேவனுடைய ஊழியக்காரர்களுக்கு விரோதமாய், தேவனுடைய சபைக்கு விரோதமாய், தெய்வீக காரியங்களுக்கு விரோதமாய் பேசினது உண்டானால் இன்றைக்கு தெளிவா ஆண்டவர்ட்ட மன்னிப்பு கேட்டு திருந்தி இந்த பரிசுத்த பந்தியிலே பங்கடைந்து நீங்க மோட்ச பிரயாணத்தை திரும்பவும் புதுப்பித்துக் கொள்ளுங்கள். அல்லேலூயா. அதைத்தான் நான் உங்களுக்கு பிளைனா சொல்லுகிறேன். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அநேகர் வாயினாலே ரொம்ப பாவம் செய்கிறீர்கள். தேவையில்லாததை நீங்க பேசி பேசி உங்களுக்கு ஆபத்துக்குள்ளே நீங்கள் உங்களையே தள்ளி கொண்டு போகிறீர்கள். உங்க வாயை நிறுத்துங்க, வாயை சுத்தம் பண்ணுங்க. தெரியாததை பேசுகிறீர்கள், எங்கேயோ அறகுறையா கேட்டுட்டு அதுதான் சொல்லி பேசுகிறீர்கள். அது உண்மை இருக்குதா? சரி, எந்த காரியம் நான் பேசலாமா? அத இது எனக்கு அடுத்த காரியமா? நான் அதுல தலையிடலாமா? இதெல்லாம் நீங்க சிந்திக்க மாட்டேங்கிறீங்க. தயவு செய்து யார் இந்த மாதிரி காரியங்கள் இருந்தாலும், அந்த மாதிரி சில குடும்பமா உட்கார்ந்து சபையில சபையில் நடக்கிற விஷயங்களை பேசுறது செய்யாதீங்க. உங்க பிள்ளைகளை எதுக்கு நீங்க ஸ்பாயில் பண்றீங்க? அப்படி செய்யக்கூடாது. நம்முடைய பகுதிகள்லாம் இந்த கேடு ரொம்ப இருக்குது. வெளியே போகும்போது அதிகமா இதை பார்க்க முடிகிறது இல்ல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் எப்பொழுதுமே கர்த்தருடைய சபை என்று சொல்லும் பொழுது அது எதுக்காக? பரலோகத்துக்கு என்னை கொண்டு செல்வதற்காக. அல்லேலூயா. அந்த எண்ணம் நம்மை நிரப்பிக் கொண்டே இருக்கணும். சபை தேவ ஊழியம், அதை நடத்த தேவன் அழைத்தவர்கள் உண்டு, அதற்கு அபிஷேகம் பெற்றவர்கள் உண்டு, அதற்கு அர்ப்பணித்தவர்கள் உண்டு. அவர்களை கொண்டு தேவன் சபையை நடத்துவார். நமக்கு அந்த வேலை இல்லை. யார் அந்த அபிஷேகம் உங்களுக்கு இல்லையோ, அந்த அழைப்பு உங்களுக்கு இல்லையோ, அந்த அர்ப்பணிப்பு உங்களுக்கு இல்லையோ, நீங்க அந்த அழைப்பும் அர்ப்பணிப்பும் அபிஷேகம் இருக்கிறவங்களுக்கு விரோதமா பேசாதீங்க. அங்க போய் கை வைக்காதீங்க, அது உங்களுக்கு தீமை.
அதனால தயவு செய்து இந்த காரியங்களை எல்லாரும் நிறுத்திடுங்க, ஆண்கள் ஆனாலும் பெண்கள் ஆனாலும். இந்த சப்ஜெக்ட் வந்ததுனால நானு இத பிளைனா பேசுறேன். நமக்கு கம்யூனியன் சர்வீஸ் இருக்கு, சும்மா ஏதோ ஏனோ தானோன்னு கம்யூனியன் எடுத்து நம்ம போக கூடாது. இன்னைக்கு இந்த செய்தி முடிவதற்குள்ளாக நம்முடைய இருதயத்தை நாம் தாழ்த்தி தேவனிடத்திலே மன்னிப்பு கேட்கணும். தேவனிடத்திலே மன்னிப்பு கேட்டா போதும் முதல்ல. பிறகு சம்பந்தப்பட்டவர்கள்ட்ட மன்னிப்பு கேட்டு இன்னும் நல்ல விடுதலையை உங்கள் ஆவியில் பெற்றுக் கொள்ளுங்கள். ஆனா இன்றைக்கு நீங்கள் தேவனிடத்தில் நல்லா மன்னிப்பு கேட்டு அழுது ஆண்டு சமூகத்தில் சரியாகி அவருடைய பரிசுத்த பந்தியை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. கை வைத்து சொல்லுங்க அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆகையினாலே இந்த மாதிரி வேற எந்த விஷயமானாலும் சரிதான், நம்ம கடாதுல தலையிடக்கூடாது. எப்பொழுதுமே கேர்ஃபுல்லா இருக்கணும். கர்த்தருடைய ஊழியத்தை மேன்மைப்படுத்தணும். ஊழியம் பரிசுத்தமானது. ஊழியம் பரிசுத்தமுள்ள தேவனுக்கு செய்யப்படுகிறது. இந்த ஊழியம் என்று சொல்வது, ஊழியக்காரர்கள் என்பவர்கள் அவர்களுக்கு மூணு ஸ்பெஷாலிட்டி உண்டு எப்பொழுதுமே. இப்போ ஊழியக்காரர்கள் என்பவர்களுக்கு மூணு ஸ்பெஷாலிட்டி. எல்லாரும் விசுவாசிகள் தான். ஆனா அந்த விசுவாசிகள் இருந்து எப்படி ஒருவர் ஆண்டவர் ஊழியமா ஊழியக்காரரா மாத்துறாருன்னா, முதல்ல அழைப்பு. முதல்ல என்னது? அந்த மூன்று ஆ என்று ஆ வார்த்தையில சொல்றேன், உங்க இருதயத்தில் நல்லா பதிச்சுக்கிடணும். ஏன்னா சிலருக்கெல்லாம் ஊழியர்களை கனம் பண்ண மாட்டேங்கிறீங்க நீங்க, எல்லாரும் அல்ல, ஆனா பலருக்கு அந்த இது வருது. அதனால நான் சொல்லுகிறேன். அதாவது அழைப்பு, அந்த அழைப்பு என்பது தேவனிடத்திலிருந்து வருகிறது. அல்லேலூயா. தேவன் விசுவாசிகளாய் இருக்கிறவர்களில் சிலருக்கு தம்முடைய ஊழியம் செய்யும்படியான அழைப்பை அவரே கொடுக்கிறார். ஆமென். அப்ப ஊழியத்துக்கு வருகிறவர்கள் என்பவர்கள் மனிதனால் வந்தவர்கள் அல்ல, தன் தீர்மானத்தினால் வந்தவர்கள் அல்ல, அவர்கள் தேவனால் அழைக்கப்பட்டு வந்தவர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. இரண்டாவது, அவர்கள் அந்த அழைப்புக்கு அர்ப்பணிக்கிறார். செகண்ட் திங், அர்ப்பணம். அர்ப்பணம். அந்த அர்ப்பணம் என்பது சிலர் அழைக்கப்பட்டாங்க, ஆனா அர்ப்பணிக்கல, அதனால அவங்க ஊழியத்துக்கு வராமலே போயிட்டாங்க. இனி சிலர் அழைக்கப்பட்டாக அறகுறையான அர்ப்பணிப்பு, அதனால ரொம்ப பிரகாசமா இருக்க முடியல. இதெல்லாம் இயற்கை. ஆனால் ஒரு அழைப்பை ஏற்று ஒரு மனிதன் அர்ப்பணித்து விட்டான் சொன்னா அவன் மேல் மூன்றாவது ஆண்டவர் ஒரு அபிஷேகத்தை வைக்கிறார். அல்லேலூயா. அப்ப அழைப்பு, அர்ப்பணம், அபிஷேகம். இந்த அபிஷேகம் அது ஸ்பெஷல். அவனை தேவன் எந்த ஊழியத்துக்காய் அழைத்தாரோ, அவனை கொண்டு என்னென்ன ஊழியம் செய்யணும்னு தேவன் நினைத்தாரோ, அந்த ஊழியங்களை அவன் செய்வதற்குள்ள அபிஷேகத்தை கர்த்தர் அவன் தலையிலே வைக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அவனை எந்த ஊழியத்தில் ஆண்டவர் அழைத்திருக்கிறார்? ஒரு கிராமத்துல போய் ஊழியம் செய்யவா, பட்டணத்துல ஊழியம் செய்யவா, அல்லது ஒரு சபையை நடத்தவா, அல்லது ஒரு ஸ்தாபனத்தை நடத்தவா, எதுக்கு தேவன் தெரிந்து கொண்டாரோ அந்த அபிஷேகத்தை அந்த நபர் மேல் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அப்ப அவர் அபிஷேகித்து வைத்த நபரை அவர் நடத்துகிறார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அப்ப அந்த பொறுப்பு யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதை நம்ம கனம் பண்ணணும். நம்மளுக்கும் இந்த ஸ்தாபனம் சொல்லும் போது ஊழியத்துல எத்தனையோ வரிசைகள் நம்ம வச்சிருக்கிறோம். அதெல்லாம் தேவனால் நியமிக்கப்பட்டவைகள், தேவனுடைய வேதத்தின்படி செய்யப்பட்டவைகள். எத்தனையோ நாட்கள் உட்கார்ந்து ஜெபித்து வேதத்தின் படியான காரியங்களை ஆலோசித்து இந்த சபை, இந்த ஸ்தாபனத்திலே அதற்காக அபிஷேகம் பெற்றவர்கள், அழைக்கப்பட்டவர்கள் எல்லாம் கூடியிருந்து பேசி அந்த ஒழுங்குகளை ஏற்படுத்தி அந்த நபர்களை நியமித்து அந்த காரியங்களை செய்வது. அப்போ இந்த ஸ்தாபனத்துக்கு உட்பட்டிருக்கிற, சபைக்கு உட்பட்டிருக்கிற சிறியோரும் பெரியோரும் ஆகிய அனைவரும் நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, அவைகளையெல்லாம் கனம் பண்ணணும். அல்லேலூயா. அவைகளை மதிப்பா பேசணும், அதை மதிப்பா நினைக்கணும். முதல்ல நீங்க மனசுல மதிப்பா நினைச்சு அவளுக்கா ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே இதெல்லாம் இன்னும் மேன்மையா நடத்துங்கப்பா, அவர்களோட நீங்க இருங்க ஆண்டவரே, அவர்களுக்கு நீங்க ஆலோசனை கொடுங்க ஆண்டவரே, அவர்களை பயன்படுத்துங்க ஆண்டவரே, எங்க ஊழியம் வளரட்டும் ஆண்டவரே, மேன்மை அடையட்டும் சொல்லி ஒரு அன்புள்ளத்தோடு நீங்கள் எல்லாம் தாங்க வேண்டியவர்கள், ஜெபித்து கூட நிற்க வேண்டியவர்கள், கரம் வலதுகரம் இடதுகரமாய் நிற்க வேண்டியவர்கள். அந்த வேலையை செய்யுங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாம பேசிட்டு இருக்காதீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அப்படியாக நாம் இந்த காரியங்களை செய்யணுமே ஒழிய வித்தியாசமான எண்ணம் வரக்கூடாது. அது மாதிரி சிலர் தங்கள் ஊழியர்களை நேசிப்பார்கள், வேற ஸ்தாபன ஊழியர்களை கிண்டல் பேசுவார்கள். அவர்கள் ஊழியர்கள் இல்லையா? அவர்கள் அழைக்கப்படவில்லையா? நாங்க தான் உபதேசத்துல அங்க நிக்கோம், அந்த ஸ்தாபனம் சரியில்லை, இந்த ஸ்தாபனம் சரியில்லை. இந்த எண்ணங்களுமே தேவனுக்கு பிரியமில்லாதது. அல்லேலூயா. நம்முடைய நம்மிடத்திலே சில காரியங்கள் இருக்கிறது, நம்மிடத்தில் இல்லாத சில விசேஷமான காரியம் இன்னொரு ஆள்கிட்ட இருக்குது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்களுடைய அழைப்பை நம்ம கனம் பண்ணணும், அவங்களுடைய அபிஷேகத்தையும் நம்ம கனம் பண்ணணும். தேவன் ஒவ்வொருவரையும் நடத்துகிறார். அவருக்கு கொடுத்த வெளிச்சத்திலே அவர் நடக்கிறார்கள், நடத்துகிறார்கள். இந்த அனுபவத்தை தயவு செய்து விட்டுருங்க. இன்றைக்கு குறிப்பாய் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் இந்த மாதிரிப்பட்ட ஒரு ஒரு ஆவி கிரியை செய்து, ரொம்ப கிரியை செய்து பல சபைகள்ல குழப்பம், பல சபைகள்ல பிரச்சனை. என்ன, சபையில சிலர் அதிகாரியாக பார்க்கிறார், ஊழியருக்கு மிஞ்சி அதிகாரியாக பார்க்கிறார், தாங்க நினைச்சதை நடத்தணும்னு பார்க்கிறார். இதனால பல சபைகள்ல பிரச்சனைகள். இது முற்றிலுமாய் மாற்றப்படணும். நம்முடைய பகுதிகளில் அது இருக்கக்கூடாது, நம்முடைய சபையில இருக்கக்கூடாது, நம்முடைய ஸ்தாபனத்துல இருக்கக்கூடாது. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆகவே அன்பானவர்களே, இந்த காரியங்களை மிகவும் கவனியுங்கள். இந்த பொல்லாத ஆவி பயங்கரமாய் கிரியை செய்து கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. அப்ப சிலர் நினைக்கிறது என்னன்னா, ரொம்ப சங்கடமா இருக்கு. ஒரு சமயம் ஒரு சபையில இப்படிதான் அந்த ஒரு விசுவாசிட்ட என்ன சொன்னாலும் அவர் கேட்க மாட்டேங்க. அவர் பேசுறத பார்த்தா அவர் தான் சபைக்கே ஓனர் மாதிரி பேசுறார். ஏதோ அவர் மேல அவர்கிட்ட தான் கர்த்தர் சபையே ஒப்பு கொடுத்திருக்கிற மாதிரி பேசுறார். அங்க இருக்கிற ஒரு ஊழியக்காரனை பற்றி ஒரு மதிப்பு இல்லை, அந்த மாதிரி பேசுகிறார். அப்ப பாருங்க எந்த அளவுக்கு அவருக்கு போயிருக்கு அவருடைய மனசு. நான் நல்லா சொல்லி பார்த்தேன் கடைசியில, ஐயா உங்களுக்கு அந்த அழைப்பு இல்லை இல்லையா, அந்த அழைப்பு இல்லாம நீங்க அழைக்கப்பட்டவன மேல நீங்க பேசக்கூடாது இல்லையா, செய்யக்கூடாது இல்லையா, கேட்க மாட்டேங்கிறார். அவ்வளவு தூரம் சிலருக்குள்ள இந்த ஆவி கிரியை செய்யறது. அல்லேலூயா. அதனால நமக்குள்ளே அது இருக்கக்கூடாது, அதை நாம் சரி செய்ய வேண்டும். அல்லேலூயா. அதுக்கு யாரும் இடம் கொடுக்க கூடாது. தங்கள் உள்ளத்தில் கிரியை செய்யும் இடம் கொடுக்க கூடாது. அந்த மாதிரி ஆளுகள் வளர்றதுக்கும் நம்ம என்ன செய்யக்கூடாது, இடம் கொடுக்க கூடாது. அவளே இதை பேசாதீங்க, இப்படி நீங்க செய்யக்கூடாது, போங்க என்று சொல்லி இடம் கொடுக்காம விட்டுட்டா அவர்கள் நல்லவர்களாய் மாறி விடுவார்கள். அல்லேலூயா. காது கொடுத்துக்கிட்டே இருந்தா இந்த மாதிரி தீமை செய்றவர்கள் அவர்கள் அதுல வளர்ந்துகிட்டே இருப்பார்கள். நீங்க கொஞ்சம் கம்பெனி கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அவங்க வளர்ந்துகிட்டே இருப்பாங்க. கடைசியில் அவங்களுக்கு தீமை, உங்களுக்கும் தீமை. அதனால தயவு செய்து அதையெல்லாம் நிறுத்திட்டு ஆண்டவருக்குள்ளே உங்கள் ஓட்டத்தை நீங்கள் சரி பண்ணி நல்ல ஓட்டத்தை ஓடுங்கள். உங்களை ஆண்டவர் அழைத்திருக்கிறார், உங்களுக்காக ரத்தம் சிந்தி இருக்கிறார், உங்களுக்கு ஆண்டவர் பரலோக முத்திரையை தந்திருக்கிறார், அபிஷேகத்தை தந்திருக்கிறார், உங்களை அழைத்து மந்தையில சேர்த்திருக்கிறார். உங்களுக்கு கஷ்ட காலத்தெல்லாம் ஆண்டவர் எவ்வளவு கிரியை செய்திருக்கிறார். உங்களுடைய மரண தருவாயில் ஆண்டு தூக்கி எடுத்திருக்கிறார். வியாதி நேரங்கள் வியாதி படுக்கையில தூக்கி எடுத்திருக்கிறார். பணம் இல்லாம இருந்த வேளையில் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்ட பொழுது எவ்வளவு அற்புதம் செய்தார். எத்தனையோ பேருக்கு இல்லாத எவ்வளவோ ஆசீர்வாதங்களை உங்களுக்கு தந்தார். இதெல்லாம் வாங்கி அனுபவிச்சுட்டு கடைசியில அறிந்தோ அறியாமலோ கர்த்தருக்கு எதிரானவர்களாய், கர்த்தருடைய ஊழியத்துக்கு எதிரானவர்களாய், கர்த்தருடைய ஊழியக்காரர்களுக்கு எதிரானவர்களாய் ஒருவரும் மாறிவிடாதிருங்கள். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அதனால ரொம்ப நம்ம இதா இருக்கணும். நானும் ரொம்ப ரொம்ப பொறுமை எடுப்பேன். இதெல்லாம் நான் வந்து தெரியும் தட்டி கேட்கறதோ, ஏன் இப்படி சொன்னீங்க, ஏன் இப்படி செய்யறதுன்னு எல்லாம் ரொம்ப நான் கேட்கறதே கிடையாது. இங்க கேட்டு அங்க விட்டுருவேன். ஜோம் பண்ணிட்டே இருக்கிறேன் உங்களுக்காக, எல்லாருக்காக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்களை அடியும் என்று இல்ல, உங்களை திருத்தோன்னு ஜோம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அதனால இன்றைக்கு பிளைனா உங்களுக்கு சொல்லுகிறேன், அன்போடு சொல்லுகிறேன், இனி அப்படி காரியங்களை செய்யாமல் பாபிலோனி ஆவிக்கு ஒருவரும் இடம் கொடுக்காதீங்க. அல்லேலூயா. எனவே இயேசு கிறிஸ்து ஏன் சீக்கிரமா வரப்போறாருன்னா, இந்த மாதிரிப்பட்ட பாபிலோனை தண்டிப்பதற்காகவும் அந்தி கிறிஸ்துவையும் அவனுடைய கூட்டத்தையும் தண்டிப்பதற்காகவும் அவனோடு கூட நிற்கிற அந்த புறஜாதி நாடுகளுக்கு நியாய தீர்ப்பு கொடுக்கிறதுக்காகவும் இயேசு சீக்கிரமாய் வருகிறார். அல்லேலூயா.
முதலாவது பரிசுத்தவான்களை சேர்த்துக் கொள்ளும்படி வருகிறார். இரண்டாவது அந்தி கிறிஸ்துவையும் கள்ள தீர்க்கதரிசியும் வலுசர்ப்பத்தினுடைய ஆட்சியை கவிழ்க்கிறதுக்கு வருகிறார். மூன்றாவது அவனை பலப்படுத்தின அந்த மற்றவர்கள் அல்லது புறஜாதி நாடுகள் அல்லது பாபிலோன் வேசி என்று சொல்லுகிற இந்த அந்தி கிறிஸ்துடைய மணவாட்டி. மணவாட்டின்னா என்ன? அவனோடு கூட நிக்கிறவங்க. அதுதான் அவனோடு. இப்ப இயேசுவோடு நம்ம என்னைக்கும் கூட நிப்போம், அதனால நம்ம கிறிஸ்துவின் மணவாட்டி நமக்கு பேரு. அதே மாதிரி அந்த கிறிஸ்துவோடு அந்த ஏழு ஆண்டுகள் அவனோட கூட நிக்கிற அந்த குரூப்புக்கு பேரு தான் அந்த கிறிஸ்துவின் மணவாட்டின்னு சொல்றது. அதுதான் இந்த மற்றவர்கள் என்று இங்க எழுதப்பட்டது. அவர்களுக்கு தான் பயங்கரமான சங்காரம் இருக்கிறது. அவர் வானத்து பறவைகளை எல்லாம் கூப்பிட்டு விருந்து கொடுப்பேன் என்று சொல்லி இருக்கிறார். மகா சங்காரத்தின் நாள் அது, அது இருண்ட நாள், அது அது உண்மையில் வருகிறது, அது கூக்குரலின் நாள் என்று பலவிதமான வார்த்தைகளில் அந்த நாளை குறித்து வர்ணித்திருக்கிறது. அல்லேலூயா, ஸ்தோத்திரம், பிரைஸ் the Lord. நான் ரொம்ப இத டீப்பா பிரிப்பேர் பண்ணி வரவில்லை, பாயிண்ட்ஸோட தான் வந்தேன். அதனால ரொம்ப ஓவர் இதுக்குள்ள நான் பேச முடியல. ஆனாலும் இந்த காரியங்களை மனதில் கொள்ளுங்கள். நீங்கள் தெளிவாய் இந்த மாதிரி காரியங்களை விட்டு விலகி நாம் பரிசுத்தம் அடைவோம், நம்மை தாழ்த்துவோம், தேவ அன்பை தரித்துக் கொள்வோம், தெய்வ விசுவாச பாதையில் நடப்போம், தேவனுடைய பரிசுத்தத்துக்காக நாம் வைராக்கியம் பாராட்டுவோம், நம்முடைய வாழ்க்கையில் அதை காத்துக் கொள்வோம். இன்னும் கிறிஸ்துவுக்குள் அழைக்கப்பட்ட அழைப்பிலே முன் செல்வோம். அல்லேலூயா. அந்தி கிறிஸ்தன்று அழிந்து மாள அன்பராம் இயேசுவே ஜெயம் சிறக்க. அந்தி கிறிஸ்தன்று அழிந்து மாள அன்பராம் இயேசுவே ஜெயம் சிறக்க. வாயில் இருபுறம் கருக்குள்ள வாளால் நெருப்பாக யுத்தம் செய்வார். வாயில் இருபுறம்
காருக்குள்ள
வாளால் நெருப்பாக
யுத்தம் செய்வார்.
இயேசு கிறிஸ்து வருகிறார் இந்த கடைசி காலத்திலே. கர்த்தரை குத்தின
கண்கள் யாவும்
கண்டு
புலம்பிடுமே.
ஆமென். கர்த்தரை குத்தின கண்கள் யாவும் கண்டு புலம்பிடுமே. கையால் பெயர்க்காத கல்லொன்று பாயும் கன்மலையாகி பூமி நிரப்பும்.
கையால்
பெயர்க்காத கல்லொன்று பாயும் கன்மலையாகி
பூமி நிரப்பும். பாகைகள் காவிழ்ந்திடும்.
கிறிஸ்து உரிமை பெற்று
பெற்றிடுவார்.
கிரீடங்கள்
பாகைகள் கவிழ்ந்திடோ கிறிஸ்தேசு உரிமை பெற்றிடுவார்.
கிறிஸ்து இயேசு கிறிஸ்து வருகிறார்.
ஆமென். இந்த கடைசி காலத்திலே
கர்த்தரை குத்தின கண்கள் யாவும்
கண்டு புலம்பிடுமே,
கர்த்தரை குத்தின
கண்டு புலம்.
புலம்பிடுமே.
ஆமென். அல்லேலூயா.
உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. அநாதி சிநேகத்தால் என்னை நேசித்தீரையா, காருண்யத்தினால் என்னை இழுத்துக் கொண்டீரே.